விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம் நேய நெஞ்சங்களே, புத்தாண்டில் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் டிலான்.
வணக்கம். நீங்க நவாவா?
ஆமா, நான் தான் தானே. என்ன டவுட்? அந்த தூங்கி எழும்பிட்டு கேட்பாங்களே, நான் எங்க இருக்கிறேன் அப்படின்ற கேட்கிற மாதிரி கேட்கறீங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் கன நாளைக்கு பிறகு உங்களை கண்ட மாதிரி ஒரு ஃபீல் உண்டு.
அப்படியே
வெள்ளி திங்கள் சனி ஞாயிறு.
அப்படியே அதான் இந்த நிறைய அன்பு வச்சிருந்த டிலான், சின்ன பிரிவு கூட நீண்ட பிரிவா தெரியும்.
ஓ பாத்தீங்களா?
பொதுவாக அந்த காதலர்கள் கவிதைகள் எழுதுவாங்களே.
ஓ
சரி, கிஷானிக்கு நன்றி சொல்லிட்டு நேயர்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
சரி, வணக்கம் நேர்களே. நன்றி கிஷானி. சந்தோஷமாக நவா சொன்னது போன்ற புத்தாண்டு புது வருடத்துல நாங்கள் சந்தித்திருக்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்றிலிருந்து வழமைக்கு திரும்பி இருக்கிறது. கலகலப்பாக 10 மணி வரைக்கும் சூரிய ராகங்களோடு நாங்கள் அழைத்து செல்ல போறோம். நேற்றைய தினமும் என்னால் கதைக்க முடியாமல் இருந்ததை எங்களுடைய நேயர்கள் உணர்ந்திருந்தார்கள்.
ஓ, என்னன்னா தெரியும் தெரியுமோ, ஊருக்கு போனா என்ன செய்வீங்கன்னு தெரியும், சத்தம் போடுவீங்க நிறைய.
ஏன்னா நான் அறிவிப்பெல்லாம் செய்திருந்த நாங்கள் தானே. ஓ போட்டியில come on boys come on boys கைதட்டி. அப்ப
அதாவது சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு சென்ற டிலான், அதாவது எங்களுடைய ஊடக அனுசரணையில் இடம்பெற்ற நிகழ்வெல்லாம் இருந்தது.
ஆமா ஆமா, அறிவிப்பிலையும் நாங்கள் கடமையாற்றிருந்தோம் தானே.
அதுல மைக் இருந்ததை மறந்துட்டு கதைச்சுதான் கதையெல்லாம் வந்தது.
மறந்துடு
நான் கால் பண்ணி கேட்க தான் இருந்தேன், நான் டிலான் மைக் இருக்குதானே ஏன் சத்தம் போடுறீங்களா?
பாத்தீங்களா, எல்லாம் கதை வந்திருக்கிறேன்.
சரி, இப்ப நேரம் 7:07 இருக்கிறது. இன்றும் சூரிய ராகங்களை நிறைய விடயங்களை நாங்கள் பேச தயாரா இருக்கிறோம். என்ன
கொழும்பு வழமைக்கு திரும்பி இருக்கிறது. போக்குவரத்து ஒழுங்குகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. இப்போது விபத்துக்களும் ஆங்காங்கே அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. நாங்கள் இந்த சுற்றுலா அதே மாதிரி இந்த சீசன் ஆரம்பிக்க முன்பதாகவே நாங்கள் சொல்லியிருந்தோம். என்ன
ஆனா வளமையை விட கொஞ்சம் குறைவா, 50% குறைந்திருந்தோம்.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது, ஆனால் பதிவாக இருந்தது.
நிறைய விபத்துகள் பதிவாயிருந்தன, 20க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தும் போயிருந்தார்கள். ஆனால் வழமையாக இந்த சித்திரை புத்தாண்டு காலகட்டத்தில் பதிவாகின்ற விபத்துகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது 50% இது குறைந்திருப்பதாக சொல்லப்பட்டது. மற்றது நீங்க சொன்னது மாதிரி கொழும்பு கொழும்பாக இருக்கல கடந்த சில தினங்களாக, இரண்டால் வெறிச்சோடி கிடந்தது. இப்ப திரும்ப வழமைக்கு திரும்பிட்டது. நேற்று இரவு வந்துட்டாங்க எல்லாரும்.
எல்லாரும் முழு பேரும் வந்துட்டாங்க. தொடர்ந்து சேவைகளும் இடம்பெற்றிருந்தது. ஆனால் முண்டி அடித்துக்கொண்டு கடமைகளுக்கு வரணும் என்று சொல்லி மக்கள் ஆர்வமாக இருந்ததையும் வீடியோக்களை நாங்கள் சில சமூக வலைதளங்களை பார்த்திருந்தோம்.
அதுதான் அதுதான். மற்றது இந்த வாகனங்களை இறக்குமதி செய்யறது சம்பந்தமாக அரசாங்கம் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறதாக நேற்று ஒரு தகவல் வெளியாகியது. இப்ப இது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பாக இந்த சித்திரை புத்தாண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கிற இந்த நேரத்தில் குரோதி ஆண்டிலே நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தியாக அமைந்திருக்கிறது.
நடக்குமா?
அநேகமாக இறக்குமதிக்கான வாய்ப்பு இருக்கு போலதான் தெரிகிறது.
சரி, இப்ப நாங்க எங்க போவோம்?
சரி, நாங்கள் இத்தாலி பக்கம் போயிட்டு வருவோமா?
இந்த நாட்டுக்கு போவோம், இத்தாலி பக்கம்.
இத்தாலி பக்கம் போயிட்டு இத்தாலியோட முடிக்க மாட்டோம், இந்தியா பக்கம் வருவோம்.
ரைட், ஓகே, சென்னை பக்கம்.
சரி, சென்னை பக்கம் வருவோம் நாங்கள்.
இப்பொழுது அதிகமாக இலங்கை சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்து கொண்டிருக்காங்க.
ஆமா,
அதுல விமானத்துல தான் அதிகமாக வாராங்க.
ஓகே.
விமானத்துல தான் வரலாம். இப்போது இத்தாலி நாட்டுக்கு சொந்தமான ஹொஸ்டா டெலிசியோஷா என்கின்ற ஒரு சொகுசு ரக பயணிகள் கப்பல் பாருங்க நிக்குதா சொல்லி பிரம்மாண்டமான ஒரு கப்பல், அழகான கப்பல் நேற்றைய தினம் நாட்டுக்கு வந்தடைந்திருக்கிறது நவா.
ஓ, நான் எட்டி பார்த்தேன், எட்டி பார்த்தேன்.
குறித்த கப்பலில் கிட்டத்தட்ட 1978 பயணிகளும் 906 906 906 பணிக்குழாம் பணியாளர்கள் உட்பட நாட்டுக்கு வந்தடைந்திருக்காங்க.
906 பணியாளர்கள் வந்திருக்காங்க.
வந்தவர்களில் அதிகமானவர்கள் பிரித்தானியா, லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஜப்பான் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் கொழும்பு துறைமுகத்துக்கு நேற்றைய தினம் வந்திருக்காங்க. வந்தவர்கள் எங்க போறாங்க அப்படின்னு சொன்னா சுற்றுலா பயணிகள் தானே.
சரி, அதை விட நீங்க நிறைய பிரித்தானியர்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னீங்க தானே. நீங்கள் உலக வலம் வர போகும்போது அங்க எத்தனை நண்பர்களை கண்டிருப்பீங்க, அதுல எத்தனை பேர் வந்திருக்காங்களோ தெரியல, வந்து உங்களை தேடுறாங்களோ தெரியல.
நிறைய நண்பர்களை கண்டு தெரியல. எனவே அவர்கள் காலி மற்றும் கொழும்பு ஆகிய பகுதியில் சுற்றுலாவில் ஈடுபட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது முடிய இந்த பயணிகள் கப்பல் எங்க போவதுன்னு சொன்னா மாலத்தீவு நோக்கி செல்ல உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி சரி சரி, ஓகே. இப்போ நீங்க இத்தாலி பற்றி சொன்னதாலே நாங்கள் இத்தாலிய பிரதமர் இருக்கிறாரே ஜியோர்ஜியா மெலோனி அவர்கள், அந்த பெண் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்றார் வாடகை தாய் முறைமைக்கு.
ஓகே.
அதாவது குழந்தை பேர் அப்படின்றது அது ஒரு தெய்வத்தினுடைய கொடை. அதை செய்து கொள்ள முடியாத நிலையில செய்தா கூட பரவாயில்ல, ஆனா வேண்டாம், இந்த சிரமம் எல்லாம் என்னத்துக்காக, சும்மா எதுக்காக நாங்கள் 10 மாதம் குழந்தையை சுமக்கணும்,
அந்த பிள்ளைய சுமப்பான் அப்படின்னு சொல்லி போட்டு வேற தாய் இல்லையா, வாடகை தாய் மூலமாக பெற்றுக்கொள்வது மனிதாபிமான முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சும்மா
மனிதாபிமான மற்றது.
மனிதாபிமானம் அற்றதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா குழந்தை பேறு அப்படின்றது வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்கிற மிகப்பெரிய கௌரவம். அது அது சிரமமானது, ஆனாலும் செய்ய முடியாத ஒன்று.
ம்
அதை கூட செய்யறதுக்கு பிடிக்காம அதுக்காக இன்னொரு தாயை வைத்து பிள்ளையை பெற்றுக் கொள்றது, இந்த மாதிரியான வேலைகள் வந்து மிகவும் மனிதாபிமானமற்ற செயல். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், கடுமையாக எதிர்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிய வேண்டும், இத்தாலி நாட்டை பொறுத்தவரையில் வாடகை தாய் மூலமாக குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்களுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை. பெற்றுக் கொடுத்தவர்களுக்கு அப்படித்தான், அதே மாதிரி பெற்றெடுக்கின்ற அந்த பெண்ணுக்கும் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்றது அங்க சட்டத்தில் இருக்கு. அது தவிர தண்டப்பணமும் செலுத்த வேண்டும்.
ம்
அப்படியெல்லாம் அங்கு நடைமுறையில் இருக்கிறது. முழுமையாக எதிர்த்திருக்கிறார். இது ஒரு சர்வதேச குற்றமாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
இத்தாலியில இதே ஒரு குற்றமாக அவர் அறிவித்திருக்கிறார். இது எந்த நாட்டிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடாது, இதை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துலதான் நாங்கள் நயன்தாராவை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. இப்ப நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வந்து வாடகை தாய் மூலமா தான் 2 குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பாக இல்லையா?
இப்ப 2 பேருமே பெரியாக்களா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமான அந்த மாதிரி வளர்ந்துட்டாங்க.
ம் ம் புகைப்படங்களும் வந்திருந்தது. இப்போ புத்தாண்டு கூட புகைப்படம், லேட்டஸ்ட் புகைப்படம் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா?
வெள்ளை கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு குடும்பமா போட்டோ எல்லாம் எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப நயன்தாரா செய்தியை பற்றி தான் நாங்கள் சொல்லி ஆகணும். வேணா அப்படி பார்க்கும்போது வாடகை தாய் முறை மேல அதிகமா அண்மை காலமா பரபரப்பு ஏற்படுத்திய கதாநாயகி யார்?
ம் அவர் தான் நயன்தாரா.
நயன்தாரா தான்.
ஓகே.